அக்டோபர் மாதம் எட்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் தலைவரே, என் மேல் இரக்கமாயிரும், ஏனெனில் நான் முழு நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். என் அடியானின் மனதை மகிழச் செய்யும் என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன். என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர், உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவி கொடும், உம் உதவியை நாடும், என் குரலை கேட்டருளும். திருப்பாடல் எண்பத்தி ஆறு மூன்று நான்கு ஐந்து ஆறு வசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்து கொண்டு, தலைவரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆண்டவரே, எங்கள் மணவாளரே, எங்கள் எஜமானரே, எங்கள் துணையாளரே, நல்லவரே, வல்லவரே, பரிசுத்தரே, தூயவரே, எங்களை மன்னிப்பவரே, எங்களுக்கு இரக்கம் காட்டுகிறவரே, எங்களுக்கு பேரன்பு தருகிறவரே, நன்றியோடுமை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் உலகத்திற்கும் உலகத்தினுடைய எல்லா விதமான பாவத்திற்கும் தீமைக்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி, ஐயா, நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை, துதிக்கப்படத்தக்க நாமத்தை நாங்கள் ஒரு மனதாய் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம். அப்பா, அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றியோடு உம்மை துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் உம்முடைய இரக்கம் நிறைந்த ப பார்வைக்குள்ளே எங்களை வைத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாமல், தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் உறவுகள் மறந்தாலும் எங்களை மறவாதவராய், எங்களை விட்டு கொடுக்காதவராய், எங்களுக்காக யாவையும் செய்கிறவராய், செய்து முடிக்கிறவராய், எங்களுக்கு முன் சென்று பாதைகளை உண்டு பண்ணுகிறவராய், கரடு முரடானவைகளை சமதளமாக்கி கோணலானவைகளை நேராக்கி அப்பா எங்களுக்காக இரும்பு தாழ்பால்களை உடைத்து செப்பு கதவுகளை முறியடித்து இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை தருகிற தெய்வமாயிருக்கிறீரே, நன்றியோடுமை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களுக்காகவும் எங்கள் தாய் கன்னிமரியாளோடு இணைந்து எல்லா புனிதர்களோடு இணைந்து காவல் சமணசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள், அப்பா எங்கள் தாய் திருச்சபையில் இருக்கிற எல்லா புனிதர்களோடு இணைந்து ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை அப்பா. நீர் எங்களை காண்கிற எல்ரோஹி, நீர் எங்களுக்கு சுகம் தருகிற யெகோவா ரஃபா, எங்களுக்கு வெற்றி தருகிற யெகோவா நிசி நீர், எங்களுக்கு நீதி செய்கின்ற யெகோவா சித்கேனு நீர் அப்பா. பரிசுத்தமுள்ள தெய்வமாகிய யெகோவா மெக்காதிசு நீர், எல்லாம் வல்ல எல்ஷடாவாயிருக்கிற தெய்வம் நீர், எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிற யெகோவா ஈராயிருக்கிற தெய்வம் நீரப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய பரிசுத்தத்தை அறிக்கையிடுகிறோம், உம்முடைய வல்லமை அறிக்கையிடுகிறோம், உம்முடைய மாட்சியை உம்முடைய மகத்துவத்தை ஒரு மனதாய் நாங்கள் குடும்பமாய் திருச்சபையை அறிக்கையிடுகிறோம். உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை, உமை போல பரிசுத்தர் ஒருவரும் இல்லை, உமக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி துதிபாடி நாங்கள் மகிழ்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே எங்கள் அன்புக்குரியவர், எங்கள் ஆராதனைக்குரியவர், நீர் ஒருவரே துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிறவர், விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சிங்காசனத்துல வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தெய்வம் நீரப்பா. விண்ணகம் உம்முடைய அரியணை, மண்ணகம் உம்முடைய கால்மனை. அப்படி இருக்க எத்தகைய வீட்டை நாங்கள் உமக்கு கட்ட முடியும் ஆண்டவரே? நீர் ஒருவரே அப்பா எல்லா துதிக்கும் பாத்திரராய் இருக்கிறீர், ஆராதனைக்கு சொந்தக்காரராய் இருக்கிறீர் அப்பா. இதோ ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், தாவீதின் திறவுகோலை உடையவர், சாரோனின் ரோஜா, பூரண அழகுள்ளவர் நீர் ஒருவர் மட்டுமே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய பரிசுத்தத்தையும் உம்முடைய வல்லமையும் நாங்கள் அறிக்கையிட்டு நாங்கள் ஆராதித்து பாடுகிறோம். பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக அப்பா, எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக, எங்கள் சிந்தனைக்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வமா இருக்கிறீரே. நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தை தந்து அந்த வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிற தெய்வமா இருக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நீர் கனிவு மிக்கவர், இரக்கமில்லவர், மிகுந்த பொறுமையும் அளவிலா அன்புமுள்ள கடவுள் என்று இதோ இன்றைய இறைவாக்கினர் யோனா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட முதல் வாசகத்தின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். ஆமாண்டவரே, அழிக்க நினைப்பதாக நீர் நினைப்பீர், ஆனால் உம்முடைய மனதை மாற்றிக்கொள்வீர். ஆமாண்டவரே, உம்முடைய கோபம் ஒரு நொடி பொழுது, ஆனால் உம்முடைய இரக்கமோ தலைமுறை தலைமுறையாய் நீடிக்கும் என்பதை ஏதோ இறைவாக்கினர் யோனாவின் வழியாக ஏதோ நினிவே நகர மக்களுக்கு வரவிருக்கிற அழிவை நீர் மாற்றிக்கொண்டு உம்முடைய மனதை மாற்றிக்கொண்டு அவர்களை மன்னித்து அவர்களுக்கு இரக்கம் காட்டுகிற ஒரு தெய்வமாக உம்மை எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே, அப்பா, ஒரு சாதாரண ஆமணக்கு செடி அரிக்கப்பட்ட பொழுது மனம் வேதனை அடைந்த யோனாவை பார்த்து, ஒரு சாதாரண ஆமணக்கு செடி உலர்ந்து போகிற ஆமணக்கு செடிக்கு நீர் இவ்வளவாய் வேதனைப்படும் பொழுது, சினம் கொள்ளும் பொழுது, இதோ நான் ஆண்டவராகிய கடவுள் என் மக்கள் அழிப்பதை அழிந்து போவதை விரும்புவேனா? நான் இரக்கம் காட்டாமல் போவேனா? இந்த நினிவே மாநகரில் லட்சத்து இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கிறார்களே, வலக்கை எது இடக்கை எது என்று கூட சொல்ல தெரியாத இத்தனை மக்களும் அவர்களோடு எண்ணிறந்த கால்நடைகளும் உள்ள இந்த மாநகருக்கு நான் இரக்கம் காட்டாமல் இருப்பானா என்று சொல்லி அப்பா உம்முடைய பேரிரக்கத்தை இதோ இன்றைய நாள் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர். ஆமாண்டவரே, நிர்மார் இரக்கமும் கிருபையும் சாந்தமும் தாழ்ச்சியுமுடைய உள்ள தெய்வம் ஐயா. உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளுக்கு அப்பா மனஸ்தாபப்பட்டு உம்மண்டை தாழ்த்தி தன்னை வெறுமையாக்கி சிறுமைப்படுத்தி அப்பா தன்னை உம்மிடம் அர்ப்பணிக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஒரு நாளும் விலகாத ஒரு நல்ல ஊதாரி தகப்பன் நீர் ஆண்டவரே. அறிவு தெளிந்தவனாய் தன்னுடைய அறிவு தெளிந்தவனாய் தான் இருக்கிற நிலையை உணர்ந்து ஓடி வந்த அந்த ஊதாரி மகனை அவன் வருவதற்கு முன்பதாகவே, நான் பாவி என்று அறிக்கையிடுவதற்கு முன்பதாகவே அரவணைத்து இழந்து போன அதிகாரத்தையும் அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் கொடுத்து, மகனுக்குரிய ஸ்தானத்தை கொடுத்து, மகனுக்குரிய அடையாளத்தை அங்கீகாரத்தை கொடுத்து உயர்த்தி வைத்த மன்னித்த, உம்முடைய பிரசன்னத்தில் அணைத்து அரவணைத்து ஏற்றுக்கொண்ட மகா பரிசுத்தமுள்ள அன்புள்ள தகப்பன் நீர் ஆண்டவரே. அப்படி இருக்க உம்முடைய ஜனம் அழிவதை நீர் விரும்புவீரோ? உம்முடைய ஜனம் ஐயா அழிந்து நித்திய நரகத்தில் தள்ளப்படுவதை நீர் ஒரு நாளும் காண மாட்டீர். அதற்காகவே நீர் உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தை சிந்தி பாவிகளை அழைக்க வந்தேன் என்று சொல்லி, நீதிமான்களை அல்ல பாவிகளுக்காகவே நான் இறங்கி வந்தேன் என்று சொல்லி அப்பா பாவத்தை வெறுத்து பாவிகளை நேசிக்கிற தெய்வமாக எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்துவீர் ஐயா. உம்முடைய இரக்கம் அப்பா, உம்முடைய இரக்கம் பொங்கி வழிகிறது ஆண்டவரே. புனித மரிய ஃபர்ஸ்ட் அம்மாவுக்கு நீர் உம்முடைய இரக்கத்தை வெளிப்படுத்தினீரே அப்பா. என்னுடைய பிள்ளைகளுடைய இரக்கத்தை நம்பாததுதான் எனக்கு மிகுந்த வேதனை அளிக்கிறது என்று சொல்லி உம்முடைய இரக்கத்தை நம்பாத இந்த மக்களினத்தின் மீது நீர் எப்படியா இரக்கம் காட்டுகிறீர் என்பதை அப்பா மீண்டும் ஒரு விசையுமாய் கூட இந்த வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீரே அப்பா. உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி, உம்முடைய காருண்யத்திற்காக நன்றி ஆண்டவரே. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் இந்த இரக்கம்தான் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த இரக்கத்தால் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீர் எங்கள் பாவங்களை கருத்தில் கொள்வீராகில் ஒரு ஒரு மும்மண்டை நிற்க முடியாது, உம் பிரசன்னத்தில் நிற்க முடியாது ஆண்டவரே. எவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவருடைய குற்றங்கள் மன்னிக்கப்பட்டதோ அவர்கள் பேறு பெற்றீர்கள் என்று சொல்லி எங்கள் பாவங்களையும் எங்கள் குற்றங்களையும் எங்கள் குறைகளையும் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல் நீர் தூக்கி எறிகிற தெய்வமா இருக்கிறீரே. ஒரு நாளும் எங்கள் பாவங்களை நினைவு கூறாமல், எங்கள் பாவங்களுக்கு ஏற்ப எங்களை தண்டிக்காமல் அப்பா, விண்ணுலகத்திலிருந்து மண்ணுலகம் எவ்வளவு தூரமாயிருக்கிறதோ, கிழக்கிலிருந்து மேற்கு எவ்வளவு தூரமாயிருக்கிறதோ, அப்படியா எங்கள் பாவங்களை நீர் மறைக்கிறீரே, மன்னிக்கிறீரே, தூக்கி வீசி எறிகிறீரே. உமக்கு நன்றி ஐயா. அப்பா எபிரேயர் பத்து பன்னிரெண்டு வசனத்துல எங்கள் தீ செயல்களை நீர் நினைவு கூறுவதில்லை என்ற வார்த்தையின் பிரகாரம், எங்கள் தீ செயலுக்கு ஏற்ப நீர் எங்களை நடத்துவதில்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா எங்கள் பாவங்களை, எங்களுடைய பலவீனங்களை, எங்களுடைய குற்றம் குறைகளை உம்முடைய தூய திரு இருதயத்தினுடைய அன்பினால பற்றி எறிய செய்து அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து எங்களை உமக்குரியோராய் மாற்றியிருக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. அப்பா இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்ப குடும்பமாக உம்முடைய இரக்கத்திற்கு, உம்முடைய திரு இருதயத்திற்கு, உம்முடைய கல்வாரி பரிசுத்த அன்புக்கு, உம்முடைய விலையேற பெற்ற ரத்தத்தினுடைய அபிஷேகத்திற்கு, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா பல்வேறு பாடுகளோடும் பலவீனங்களோடும் குற்றங்களோடும் குறைகளோடும் சுமைகளோடும் குடும்பத்தில் இருக்கிற சொல்ல முடியாத வேதனைகளோடும் தனிப்பட்ட வாழ்க்கையில அந்தரங்க வாழ்க்கையில போராடி போராடி பலனற்று தனிமை உணர்வோடும் வெறுமை உணர்வோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் சகோதர சகோதரிகள் உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளும்படி, உம்முடைய காருண்யத்தை பெற்றுக்கொள்ளும்படி, உம்முடைய தெய்வீக சமாதானம் அன்பும் நிரப்பப்படும்படி இதோ இந்த இரவெல்லாம் உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. அப்பா எத்தனையோ இருதயங்கள் காயப்பட்டு நொறுக்கப்பட்டு அடிக்கப்பட்டு சமுதாயத்தினால புறக்கணிக்கப்பட்டு உடன் பிறந்தோரால, கணவனால, மனைவியால, பெற்றோரால, பிள்ளைகள்னால காயப்படுத்தப்பட்டு நொறுக்கப்பட்டு வெறுக்கப்பட்டு தள்ளப்பட்டு சமுதாயத்தின் விளிம்பில் ஆண்டவரே எனக்கென்று யாரும் இல்லை, என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லை, என் துன்பத்தில் என் துயரத்தில் என்னோடு பங்கெடுக்க ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா கண் ஓ காயப்பட்ட இருதயத்தோடு இருக்கிறார்களே, ஒவ்வொருடைய இருதயத்திலும் ஐயா உம்முடைய பரிசுத்த அன்பு ஊற்றப்படுவதாக. உலகம் தர முடியாத தெய்வீக சமாதானமும் பிரசன்னமும் உம்முடைய தெய்வீக அன்பும் அப்பா வெறுமையாயிருக்கிற உள்ளங்களை, தனிமையாயிருக்கிற உள்ளங்களை நிரப்புவதாக. பலவீனத்தோடு சோர்வோடு இந்த ஜெப வேளையில அப்பா உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற பிள்ளைகள் புதிய பலனால இடைகட்டப்படுவார்களாக, பரலோக வல்லமினால் ஆற்றப்படுவார்களாக, தேற்றப்படுவார்களாக. இந்த உலகம் தர முடியாத உம்முடைய பிரசன்னமும் உம்முடைய தெய்வீக அன்பும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக. அப்பா ஏதோ மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு போராட்டங்களால மனம் உடைந்திருக்கிற பிள்ளைகள், யாரிடமும் சொல்லி அழ முடியாமல் குடிகார கணவனோடு போராடி போராடி பலனற்று தருதலாயிருக்கிற பிள்ளைகளோடு போராடி போராடி சோர்ந்து போய் அப்பா தன்னுடைய இருதயத்துல பாரங்களோடு சோர்வுகளோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற பெற்றோர்களை பாரும் ஆண்டவரே. அப்பா பாவத்திற்கும் உலகமயமான ஆசைகளுக்கும் சமூக வலைதளங்களுக்கும் அடிமையாகி இருதயத்தை கரைபடிந்து பரிசுத்தத்தை இழந்து போய் ஐயா உம்முடைய சமூகத்துல நிற்கிற, உம்மை விட்டு வெகு தொலைவில் இருக்கிற, உமது அன்பு கூட்டை விட்டு வெகு தொலைவில் இருக்கிற எங்களுடைய இளம் தலைமுறையினரை உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா தற்கொலை எண்ணத்தோடு பல்வேறு தோல்வி மனப்பான்மைகளோடு இழப்புகளோடு எல்லாவற்றையும் இழந்து செய்வது அனைத்திலும் தோல்வியை கண்டு வாழ்க்கையில முன்னேறுவதற்கு வழியின்றி நிலைகுலைந்து நிற்கிற பிள்ளைகள், இருள் அடைந்த சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகள், எல்லா பக்கத்தினுடைய ஆசீர்வாதத்துடைய கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டதே என்று சொல்லி பலவீனத்தோடு சோர்வோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரும் புதிய ஜீவனை, புதிய வாழ்வை, உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்களாக. உடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய அபிஷேகம், வார்த்தையினுடைய அபிஷேகம், தூய ஆவியுடைய நெருப்பின் முத்திரை ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் அப்பா ஊற்றப்படுவதாக. இருதயங்கள்ல சமாதானமும் சந்தோஷம் நிரம்புவதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேலை உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. தற்கொலை எண்ணத்தோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகளின் தற்கொலை ஆவிகளை நிரூபி அப்பா நிர்மூலமாக்கி உடைய பரிசுத்த ரத்தத்தினால ஒவ்வொருடைய இருதயத்தையும் சுத்திகரித்து பலனையும் ஆற்றலையும் தரும்படி உம்முடைய ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நிம்மதியான உறக்கத்தை இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.